சென்னை நந்தம்பாக்கத்தில் உள்ள வர்த்தக கண்காட்சி மையத்தில் பேசஞ்சர் வெஹிக்கிள் எக்ஸ்போ 2.0 பயணிகள் வாகன கண்காட்சி. சென்னை தாழம்பூரில் உள்ள ரமணீயம் சங்கரா பள்ளி சேஃபஸ்ட் ஸ்கூல் டிரான்ஸ்போர்ட் ஆபரேட்டர் விருதினை வென்றது. சென்னை நந்தம்பாக்கத்தில் உள்ள வர்த்தக கண்காட்சி மையத்தில் ஜூலை 31 முதல் ஆகஸ்ட் 1 மற்றும் 2, 2025 வரை பேசஞ்சர் வெஹிக்கிள் எக்ஸ்போ 2.0 என்ற பெயரில் பயணிகள் வாகன கண்காட்சி 2025 நடைபெற்று வருகிறது. இந்த பயணிகள் வாகன கண்காட்சியை அனைத்து ஆம்னி பஸ் உரிமையாளர்கள் சங்கம் ஏற்பாடு செய்துள்ளது. இந்த கண்காட்சியில் அனைத்து போக்குவரத்து வாகனங்கள், புதிய கனரக போக்குவரத்து வாகனங்கள், பேருந்துகள், வேன்கள், கார்கள் தொடர்பான அனைத்து தயாரிப்புகளும் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த கண்காட்சியை தமிழக போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் திரு சிவசங்கர் தொடங்கி வைத்தார். தொடர்ந்து கண்காட்சியில் பங்கேற்ற அனைத்து வாகனங்களையும் பார்வையிட்டு பங்கேற்பாளர்களுக்கு விருதுகளை வழங்கி கௌரவித்தார். விருது வழங்கும் நிகழ்வில் சென்னையின் சேஃபஸ்ட் ஸ்கூல் டிரான்ஸ்போர்ட் ஆபரேட்டர் என்ற விருதினை சென்னை தாழம்பூரில் உள்ள ரமணீயம் சங்கரா பள்ளி வென்றது. இவ்விருதினை ரமணீயம் சங்கரா பள்ளியின் ஜெனரல் மேனேஜர் திரு சையது இப்ராஹிம் அவர்கள் பெற்றுக்கொண்டார். Tata Motors, Ashok Leyland, Force Motors, Eicher Motors, TVS, Honda, Rampal போன்ற 500க்கும் மேற்பட்ட பிரபல நிறுவனங்கள் இந்த பயணிகள் வாகன கண்காட்சியில் பங்கேற்றன. அனைத்து ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் தீபக் பிரேம்குமார், தலைவர் அன்பழகன், செயலாளர் திருஞானம், தாஜுதீன் மற்றும் பலர் பங்கேற்று பயணிகள் வாகன கண்காட்சியை சிறப்பித்தனர்.